அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக பதாஞ்சலி பொருட்கள் முஸ்லிம்களுக்கு தடுக்கப்பட்டது என்று சொல்லி மார்க்க ஃபத்வாவை வழங்கியது. இந்த ஃபத்வாவிலே பதாஞ்சலி என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், அது ராம்தேவ் என்று சொல்லக்கூடிய ஒரு சாமியார் நடத்துகிற அந்த நிறுவனத்தில் தயாரிக்கப்படக்கூடிய பல்வேறு விதமான பொருட்கள், நூடுல்ஸு, ஷாம்பு, அதே மாதிரி கிரீம்கள், பற்பசைகள், இது மாதிரியான பல பலவிதமான பொருட்களை அந்த நிறுவனம் தயாரித்து வெளியிடுகிறது. அந்த வெளியிடக்கூடிய அந்த பொருட்களில மாட்டு மூத்திரம் கலந்திருப்பதாக அது அந்த நிறுவனமே அறிவித்திருக்கிறது. இப்படி அறிவித்து வெளியிடப்பட்ட இந்த பொருட்களை குறித்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஒரு ஃபத்வாவை வெளியிட்டது. அந்த ஃபத்வாவிலே மாட்டு மூத்திரம் முஸ்லிம்களுக்கு தடுக்கப்பட்ட ஹராமான ஒரு பொருளாக இருக்கிற காரணத்தினால, அது கலந்திருப்பது என்பதை அந்த நிறுவனமே உறுதி செய்கிற காரணத்தினால இது முஸ்லிம்களுக்கு தடுக்கப்பட்ட ஒரு விஷயம், அது ஹராம் என்று சொல்லி, பதாஞ்சலி பொருட்கள் ஹராம் என்று சொல்லி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் ஒரு ஃபத்வாவை வழங்கியது. இந்த ஃபத்வா நாடு முழுவதும் என்கிற வகையில தாண்டி உலகம் முழுவதும் இந்த ஃபத்வா காட்டுத்தீயாக பரவி இந்திய நாட்டில் அன்றைக்கு ஃபத்வா வழங்கப்பட்ட அன்றைய தினத்தில் முக்கியமான ஒரு விவாத பொருளாகவே அது மாறியது. இப்படி விவாத பொருளாக இது மாறிய உடனே பதாஞ்சலி நிறுவனத்தினுடைய அந்த ராம்தேவ் என்று சொல்லக்கூடியவர்களும் அந்த நிறுவனத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சில விஷயங்கள் இந்த ஃபத்வாவுக்கு எதிராக முன்வைக்கிறார்கள். என்ன மாதிரியான செய்திகளை சொல்கிறார்கள் என்று சொன்னால், முஸ்லிம்கள் குறிப்பாக இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இந்துக்களுடைய பொருட்களை புறக்கணிக்க சொல்கிறது என்று ஒரு விஷம பிரச்சாரத்தை இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பரவிடுகிறார்கள். நம்ம என்ன கேட்கிறோம்? நம்ம வந்து இன்னைக்கு உலகத்துல அறிவு சார்ந்த சமுதாயமாக இருக்கக்கூடியவர்கள், அறிவு சார்ந்து வாழக்கூடிய மக்கள் எல்லோருமே சொல்வார்கள், சாணம் சிறுநீர் இருக்குத, இது எல்லாம் உண்பதற்கு தடுக்கப்பட்டவை, அருவருக்கத்தக்கவை என்பதை அறிவு சார்ந்த சமுதாயம் இன்றைக்கு விளங்கி வைத்திருக்கிறார்கள். இதை தான் இஸ்லாமும் சொல்லுது. அருவருக்கத்தக்க அந்த விஷயம் இருக்கிற பொருட்கள் இருக்குத, அது உண்பதற்கு உண்ணுவதற்கு தடுக்கப்பட்டது, ஹராம் என்று சொல்லி எங்களுடைய மார்க்கம் சொல்லுகிறது. இந்த விஷயத்தை நாங்க சொன்னா இந்துக்களுக்கு எதிராக அவர்கள் சொல்லிவிட்டார்கள் அப்படி என்று சொல்லி இந்த விஷம பிரச்சாரத்தை இந்த ராம்தேவ் பதாஞ்சலியுடைய நிறுவனத்தை சார்ந்தவர்கள், நமக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இப்படி முன்வைக்கிறார்கள். நம்ம என்ன சொல்றோம்? நீங்க இதுல சிறுநீர் கலந்திருக்கிறது, மாட்டு மூத்திரம் கலந்திருக்கிறது என்று சொன்னீர்களே, உங்களுடைய தயாரிப்பாக இருக்கிறது, ராம்தேவுடைய தயாரிப்பாக இருக்கிறதுனால தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அது ஹராம்னு சொன்னிச்சா? அந்த ராம்தேவ் இந்துவாக இருக்கிறதுனால அவருடைய தயாரிப்பு ஹராம் என்று சொல்லி அப்படி நம்ம சொன்னோமா என்று சொன்னால் அப்படி கிடையாது. நம்ம எதை அடிப்படையில் இதை சொல்றோம்? எங்களுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ராம்தேவ் பிறப்பதற்கு முன்பாக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இது மாட்டு மூத்திரத்தை உண்பது முஸ்லிம்களுக்கு தடுக்கப்பட்டது என்று சொல்லி எங்களுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை நாங்கள் சொன்னால் அது எப்படி உங்களுக்கு எதிராக சொன்னோம் நீங்க சொல்லுவீங்க? உங்களுடைய தயாரிப்பு, நீங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த பொருட்களை தடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் சொன்னதை எப்படி ஆகும்? இதை ஒரு முஸ்லிம் செஞ்சிருந்தால் கூட ஹராம் தான் நாங்க சொல்லியிருப்போம். ராம்தேவுக்காக நாங்க சொல்லல. ஒரு முஸ்லிமே மாட்டு மூத்திரத்துல ஒரு பொருளை தயாரித்தால் அதையும் நாங்கள் ஹராம் என்று சொல்லுவோம். ஏன் தெரியுமா? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே எங்களுடைய மார்க்கம் இதை தடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக சொல்லி தந்திருக்கிறது. அதனால நாங்க சொன்னோமே ஒழிய இதுக்காக வேண்டி தயாரித்து நாங்கள் சொல்லவில்லை என்பதை இப்படி உளறி திரிகிறார்களே அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல முஸ்லிம்கள் வந்து இந்துக்களுடைய பொருளை புறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷம பிரச்சாரத்தை இன்றைக்கு சமூகத்தில் விதைக்க துணிந்திருக்கிறீர்களே. நாங்க கேட்கிறோம், சமூகத்துல இந்த நாட்டுல எவ்வளவு இருக்கக்கூடிய விற்கக்கூடிய முஸ்லிம்கள் வாங்கி உபயோகிக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் முஸ்லிம்களுடைய ப்ராடக்ட்ல வாங்குறாங்க. சக்தி மசாலான்னு சொல்லி இன்னைக்கு விளம்பரம் செஞ்சு விற்கிறாங்களே, அது என்ன முஸ்லீம் கம்பெனியா? ஆச்சி மசாலான்னு சொல்லி விற்கிறாங்களே, அது என்ன முஸ்லீம் கம்பெனியா? ஹோட்டல் சரவண பவன்ல போய் முஸ்லீம்கள்லாம் சாப்பிடுறது இல்லையா? ஆனந்த பவன்ல போய் சாப்பிடுறது இல்லையா? காளிமார்க்கு சோடான்னு சொல்லி விற்கிறீங்களே, அதை எந்த முஸ்லீம் குடிக்கிறது இல்லையா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா ட்ரிபிள் செவன் பானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பானத்தை விற்கிறீங்க, அதையும் வாங்கி முஸ்லீம்கள் குடிக்கத்தானே செய்யறாங்க. அப்ப இதுல எல்லாம் எங்க இதுக்கெல்லாம் எதிராக நாங்க ஃபத்வா கொடுத்தோமா? ஒரு இந்துக்களுடைய ராம்தேவுடைய ப்ராடக்டை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காக ஃபத்வா கொடுக்கறாங்கன்னு சொல்லி உங்க விஷயத்தை நியாயப்படுத்த பாக்குறீங்களா? அண்ட புழுக்கு புழுக்குறீங்களா? அதுக்காக கொடுக்கறாண்டா இத்தனை நிறுவனங்களுக்கும் நாங்கள் ஃபத்வா கொடுத்திருக்கணுமே. கொடுத்தோமா? அப்படி கொடுக்கலையே. எங்க மார்க்கம் எதை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறதோ அதை தடுத்து தடுத்திருக்கிறதோ அந்த தடுக்கப்பட்ட விஷயங்கள் கலந்திருந்தால் அதை நாங்கள் ஹராம் என்று சொல்லுவோம், நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். அதை ஒரு முஸ்லீம் செஞ்சாலும் அதை ஹராம்னு நாங்க சொல்லுவோம், நாங்க நியாயப்படுத்த மாட்டோம். அப்ப இவ்வளவு பொருட்கள் இன்றைக்கு சந்தையில விற்கப்படக்கூடிய தொண்ணூறு சதவீதமான இந்து பொருட்களை முஸ்லிம்கள் உபயோகிக்கிறார்கள். அதுல எல்லாம் வந்து எந்த ஹராம் என்ற பத்துவாவை நாங்க தரவில்லை என்பதை இப்படி உளறி திரியிறீங்களே உங்களுக்கு நாங்க சொல்றோம். அந்த விஷயத்தை எல்லாம் எந்த முஸ்லீம் ஹராம்னு சொல்லவே இல்லை, அதெல்லாம் வாங்கி உபயோகிக்கத்தான் செய்யறாங்க. அப்ப இதுல இருந்து தெரியலையா இவங்கெல்லாம் சமூகத்திலே கேடை விளைவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படி ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. இந்து முஸ்லிம்களுடைய ஒற்றுமையை குலைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு கருத்தை பதிவு பண்றாங்க. நான் கேட்கிறேன், நாங்க பின்பற்றக்கூடிய மார்க்கத்துல எங்களுக்கு எதை சொல்லி சொல்லி தருகிறதோ அதை எங்களுடைய அறிஞர்கள் சொல்வது எப்படி நீங்க அதை வந்து கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியும்? ஒரு இந்து மதத்துல உள்ள ஒரு கோட்பாடை ஒரு இந்து சாமியார் சொன்னா அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு முஸ்லீம் போய் சொன்னா ஒத்துக்குவீங்களா? ஆனா அவரு வந்து அவங்களுடைய மக்களுக்கு சொல்றார், அவங்க மக்களுக்கு அதை சொல்வதை ஒருத்தர் போய் தடுக்க முடியுமா? கூடாதுன்னு சொன்னா அது நியாயமான கருத்தாகுமா?
நாங்க எங்க மதத்துல எங்களுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை எங்க மக்களுக்கு சொல்றோம். நீங்க நம்பக்கூடிய நம்பிக்கை அடிப்படையில இந்த மூத்திரம் வந்து தடுக்கப்பட்ட ஒரு விஷயம், அது கலந்திருக்கிறதுனால அதை நீங்க சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு ஹராம் என்று சொல்லி எங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோமே ஒழிய மற்றவர்கள் அதை உபயோகிக்க கூடாது, வேறொரு சமூகம் வந்து அதை வாங்கக்கூடாது, அதை விற்கவே கூடாது என்று சொல்லி நாங்க அப்படி ஃபத்வா கொடுத்திருக்கிறோமா? அப்படி நாங்கள் சொல்லியிருக்கிறோமா? அப்படி அறிக்கைகள் ஏதாவது விட்டிருக்கிறோமா என்று சொன்னால் கிடையவே கிடையாது. எங்க மக்களுக்கு நாங்க சொல்றது எப்படி அது வந்து சமூகத்துல வந்து இந்து சாமான்களை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்கன்னு ஆகும்? சரி, நான் கேட்கிறேன், இப்ப நாங்க எங்க மதத்துல உள்ளவர் சொல்றோம், இதை வந்து அதே மாதிரி இந்து மதத்துல உள்ளவர் அவங்களுடைய மதத்தை, அவங்களுடைய பிரச்சாரத்தை, அவங்களுடைய மதத்துல தடுக்கப்பட்டதை ஒண்ணு சொல்றாரு. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு ஐயர்கிட்ட போய் ஒரு கறியை கொடுத்து சாப்பிட சொல்றோம், அவர் சாப்பிட மாட்டான் பாரு. ஏன்? அவர்களுடைய மத நம்பிக்கை அடிப்படையில அசைவம் சாப்பிடுவது அவருக்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால அவர் நம்பிக்கையை அவர் மக்கள்கிட்ட சொன்னார்னா எந்த முஸ்லீமா அதை எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்பானா? அப்படி கேட்டா இப்ப சொல்றீங்களே இதே மாதிரி முஸ்லீமே ரைட்டு தான் அப்படி ஐயர் சொல்றதை வந்து தப்புன்னு வந்து முஸ்லீம் சொல்றது கரெக்டு தான் சொல்லி நீங்க வக்காலத்து வாங்குவீங்களா? அவங்க மதத்தை அவங்க பிரச்சாரம் பண்றாங்க, அதுல ஏன்டா போய் குறுக்கடிக்கிறீங்கன்னு கேட்க மாட்டீங்களா? எங்க நம்பிக்கையின் பிரகாரம் எங்களுக்கு தடுக்கப்பட்டதை நாங்கள் சொல்வது எப்படி உங்களுக்கு தப்பா தெரியுது? அப்ப இதெல்லாம் நீங்க வந்து நடுநிலை உள்ளம் கொண்டவர்கள் சிந்திக்க மாட்டாங்களா இதையெல்லாம்? அப்ப அதே பாருங்களேன், சகிப்புத்தன்மை இல்ல அப்படின்னு ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. யாருக்கு சகிப்புத்தன்மை இல்ல? அதாவது சகிப்புத்தன்மை இல்லை என்று சொன்னால் ஏதோ வேண்டுமானாலும் செஞ்சுக்கிட்டு போகணும், அதை சகிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப ஒரு ஆட்டுக்கறியை கொண்டு போய் சமைச்சு ஒரு ஐயங்கார்ட்ட கொண்டு போய் கொடுத்து இதை சாப்பிடுங்க, நாங்கெல்லாம் சாப்பிடுறோம்ல, நீங்க மட்டும் ஏன் சாப்பிட வேணாம்னு சொல்றீங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லி ஐயங்கார் வேணாம், ராம்தேவ்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா சாப்பிடுவாரா அவரு? ஆ அதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாரா இல்லையா? ஏன் அப்ப உங்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லைன்னு நாங்க சொன்னா ஒத்துக்குவீங்களா? உங்க மத பிரகாரம் உங்க நம்பிக்கை பிரகாரம் நீங்க வாழுங்க, எங்க நம்பிக்கை பிரகாரம் நாங்க வாழ்றதை உங்களுக்கு என்ன கேடுன்னு கேட்கிறேன். அதாவது எந்த அளவிற்கு இவர்கள் மூளை வறண்டு போய் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால், சமூகத்துல நாங்க வந்து மூத்தரத்துல வந்து கேடு இருக்கு, இதை நாங்க மட்டுமா சொல்றோம்? சயின்ஸ் சொல்லுது, அறிவியல் சொல்லுகிறது, மாட்டு மூத்திரத்துல கேடு இருக்கு என்று சொல்லி அறிவியல் சொல்லுகிறது. ஆனால் அப்படி அறிவியல் ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாங்க மாட்டு மூத்திரம் குடிக்காதீங்க, அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னா மறுப்பு சொல்கிறார்கள். மாட்டுக்கறி வந்து எங்களுக்கு, அதுவும் எங்கள் மார்க்கத்துல சொல்லப்பட்டது, மாட்டு மூத்திரம் வந்து ஹராம் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாங்கள் மக்களிடத்திலே சொன்னால் அதற்கு மறுப்பு சொல்கிறார்கள். அதே மாதிரி எங்க மார்க்கத்தில் சொல்லப்பட்ட மாட்டு கறி இருக்கிறத அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா கொல்லுவாங்கிறாங்க. எப்படி உங்களுக்கு மூளை எப்படி வறண்டு போயிருக்கிறது? எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிடாதீர்கள் என்று சொன்னால் மறுப்பு சொல்கிறார்கள். எதை சாப்பிட வேண்டுமோ அதை சாப்பிடுங்கள் என்று சொன்னால் அதுக்கு கொல்லுவன் வந்து நிற்கிறாங்க. அப்ப இவங்களுடைய மூளை வளர்ச்சி என்பதெல்லாம் இப்படித்தான். அவங்க என்ன நம்புறாங்களோ அதை எல்லாத்தையும் கொண்டு போய் சமூகத்துல விதைப்பாங்க. பெரிய அறிவியல் மருந்து, இதுல மருந்து இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. எந்த அறிவியல்ல நீங்க அதை வந்து நிரூபிச்சீங்க? எந்த அறிவியல் சான்றை கொண்டு வந்து அதை நிரூபிச்சு காட்டுனீங்க? சொல்லுங்க பாப்போம். மாட்டு மூத்திரத்துல விஞ்ஞான ரீதியான மருத்துவ குணம் இருக்கு குணம் இருக்கு என்று சொல்லி உங்களால நிரூபிக்க முடியுமா? முடியாது. ஏன்? அறிவியல் அதுல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்குது. மாட்டு மூத்திரத்துல அந்த மாதிரியான எந்த விதமான அறிவியல் சான்றுமே இதுவரை வந்து மனிதனுக்கு நன்மை தரும் என்பது என்று சொல்லி எதுவுமே நிரூபிக்கப்படவில்லை. அப்புறம் நிரூபிக்கப்படாத ஒண்ண இவங்க மருத்துவ குணம் இருக்கு மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லி பில்டப் கொடுக்குறாங்க. ஏன்? அதை குடிக்கக்கூடியவர்கள் எல்லோருமே உயர் வகுப்பை சார்ந்தவர்கள். மாட்டு மூத்திரத்தை கோமியம்னு சொல்லி குடிக்கிறாங்களே, அதை குடிப்பவர்கள் எல்லோருமே உயர் வகுப்பை சார்ந்தவர்களாக இருக்கிறதுனால அதுக்கு என்னமோ புனிதத்தன்மை இருக்கிற மாதிரி ஒரு பில்டப். மற்ற சமூகத்தில் உள்ளவங்க குடிக்கிறாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, யாருமே குடிக்கிறது இல்லை. அப்ப அவங்க குடிக்கிறதுனால அதுக்கு ஒரு பில்டப்பா அவங்க என்ன செய்யறாங்க, அறிவியல் உண்மை இருக்கிறது அப்படி என்று சொல்லி அப்படி அவங்க சொல்ற அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சி மூளை எப்படி இருக்குன்னா எங்களுக்கு தெரியுமே. அதாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நிதின் கட்காரி என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் பாஜகவுடைய பிரமுகராக இருந்தவர், அவர் வந்து தொலைக்காட்சிக்கு முன்னாடி ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயத்தை எப்படி சொல்றாரு பாருங்க. பப்ளிக்கா அவங்க மூளையெல்லாம் அப்படிதான் சிந்திக்கும். எதை சாப்பிடணுமோ அதை கூடாதும்பாங்க, எதை சாப்பிடக்கூடாதோ அதை சாப்பிடுறாம்பாங்க. மாட்டு மூத்திரத்தை குடிக்காதடான்னு சொன்னா அதை குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாட்டுக்கறியை சாப்பிடுறானாக்கா சாப்பிடக்கூடாது கொல்லுவேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்றவங்க என்ன பண்றாங்க, கேமராவுக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துக்கிட்டு இந்த அவர் சொல்றாரு, என்னுடைய சிறுநீரை நான் வந்து கீழே ஊத்த மாட்டேன், அதை ஒரு டப்பாக்குள்ள புடிச்சு பாரல்ல சேர்த்து வச்சுக்கிட்டு அதையெல்லாம் என்ன செய்வாராம், சேமிச்சு வைப்பேன், அப்புறம் அதை கொண்டு போய் நான் வந்து செடிக்கு ஊத்தி செடியை வளர்ப்பேங்கிறது. இதுல ஏதாவது விஞ்ஞானம் இருக்குதா? செடிக்கு ஊத்துனா செடி செத்து போயிடும். மாட்ட மனுஷ மூத்திரத்தை வந்து சேமிச்சு வைக்கணும்னு ஒரு பழக்கத்தை இவர் சொல்றாரு. இவங்களுடைய அறிவெல்லாம் இப்படிதான் இருக்கும். அதே மாதிரி மேகனா காந்தி அவங்க ஒரு மந்திரியா இருக்கிறாங்க. அவங்க மத்திய மந்திரியா இருக்கக்கூடிய அவங்க என்ன செய்யறாங்க, அதாவது அலுவ அரசு அலுவலகத்துல நாயெல்லாம் தெளிக்காதீங்க, மாட்டு மூத்திரத்தை தெளிங்க. ஏன்? உயர் சாதியினர் அதை வந்து புனிதமாக கருதக்கூடிய ஒன்றை அவ்வளவு பில்டப்பா நம்மள்ட்ட வந்து திணிக்கிறாங்க. அதுல என்ன விஞ்ஞான உண்மை இருக்குதுன்னு கேட்கிறேன். என்ன மருத்துவ குணம் இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. மருத்துவ குணம் இருக்கு என்று சொல்லி நிரூபிக்கப்படாத ஒன்றை இவர்களாக பில்டப் கொடுக்குறாங்க. ஏன் தெரியுமா? இவங்க உண்மை பேசுற ஆளே கிடையாது. இவங்க வந்து இப்படி சொல்றாங்கல்ல, இதுல அஞ்சுல இருக்கு பத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல, இவங்கள்ட்ட எந்த விதமான உண்மையை நாம் எதிர்பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி ராம்தேவ் என்று சொல்லக்கூடிய இந்த சாமியார் என்ன பண்ணாரு, ஆண் குழந்தை பிறப்பதற்காக வேண்டி ஒரு பொருளை ஹோமியத்தை தயார் ஒரு பொருளை தயாரிச்சு அதை மார்க்கெட்டிங் பண்றேன்னு சந்தையில கொண்டு வந்தாரு. அது பெரிய சர்ச்சையாகி அதை வந்து நாடாளுமன்றம் வரைக்கும் போய் கடைசியில் அந்த பொருளை விற்க கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணாங்களே, மறந்துட்டீங்களா? அப்ப அதுல ஆண் குழந்தை பிறப்பதற்காக வேண்டி லேகியம் தயாரிச்சீங்களே, உண்மையிலே ஆண் குழந்தை பிறப்பதற்குரிய அந்த சக்தி இருக்குன்னு உங்களால் நிரூபிக்க முடிஞ்சா? தடுத்தாங்க மாச பாராளுமன்றத்தில் அது ஒரு பிரச்சனையாகி அதனால தான் அந்த மத்திய அரசு தடு தடுத்துச்சு. அப்ப எதுலையுமே உங்கள்ட்ட உண்மை கிடையாது. யோகா பயிற்சின்னு சொல்லி இவர் பண்ற பல விஷயங்கள் மக்களுக்கு தெரியும், நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அப்ப ஒருத்தர் தன்னுடைய நம்பிக்கையை சொன்னா அது தப்பான். தன்னுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை சொன்னால் அதை பின்பற்றினால் அது தப்பு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹரித்துவாரா என்று சொல்லக்கூடிய ஒரு நகர நிறுவனத்துல பொருட்களை தயாரிக்கிறார்களாம். அதுல ஐயாயிரம் முஸ்லிம்கள் வேலை பார்க்கறாங்க. முஸ்லீம்லாம் வேலை பார்க்கலையா அப்படிங்க? முஸ்லீம் வேலை பார்த்தாக்கா அதனால ஹலால் ஆயிடுமா? எங்களுக்கு அப்படி சொல்லி தரவில்லை எங்க மார்க்கம். இவர் சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு மதுக்கடையில வந்து ஒரு முஸ்லீம்களும் வேலை பார்க்கறாங்க. மார்க்கத்துல வந்து மது குடிப்பது ஹராம். அப்ப மதுக்கடையில முஸ்லிம்கள் வேலை செய்யறாங்க, மதுவை தயாரிக்கிறது முஸ்லீமா இருக்கிறாங்க, அதனால ஹலால்னு சொல்லுங்க அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்படிதானே இருக்குது? அந்த மாதிரி சொல்ல முடியுமா? ஆனா அது யார் தயாரித்தாலும் யார் விற்பனை செய்தாலும் அது ஹராம் தான். முஸ்லிம் செஞ்சாலும் ஹராம் தான் நாங்க சொல்லுவோம். மார்க்கத்தில் எங்களுக்கு எப்படி சொல்லியிருக்கோ அதை தான் நாங்க சொல்லுவோம் ஒழிய உங்களுக்காக நாங்கள் இதை சொல்லவில்லை. இதை நீங்க இப்படி திரிச்சு மக்கள்கிட்ட மறுபடியும் ஒரு இதை நிறுவலான்னு பாக்குறீங்க. ஒரு அவர் அந்த அந்த ஃபத்வாவுக்கு வெயிட் இல்லாத அந்த ஃபத்வாவை திசை திருப்பதற்காக இப்படி நீங்க செய்யலான்னு பார்த்தா அது எடுபடவே எடுபடாது. ஏன் தெரியுமா? ஒன்றாவது மாட்டு மூத்திரத்தை வந்து நாங்க குடிக்க கூடாதுன்னு சொன்னோம். அதோட சும்மா விட்டுருந்தா கூட மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது, அவன் வாங்கி சாப்பிட்டுருப்பான். இதுல மருத்துவ குணம் இருக்குது, அது இருக்கு, இது இருக்குது, நீ இல்ல அதுல ஒரு மருத்துவ குணமும் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் ஒரு சாதாரண ஒரு இந்து சமூகத்தை சேர்ந்தவன் கூட அதை குடிக்க மாட்டான். உங்க மாதிரி மேல ஆள் உள்ளவங்க தான் குடிப்பாங்க. சாதாரண எந்த நடுநிலை இந்துக்களும் அதை அந்த மூத்திரம் இருக்குதா, மாட்டு மூத்திரம், அதை குடிக்கிறாங்களா? குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு தெரியும் அவங்களுக்கு அருவருக்க ஒரு விஷயம் அப்படின்னு தெரியும். இப்ப நீங்க சொன்னதுனால அது சந்தையில முழுவதும் அந்த மார்க்கெட் இழந்துதான் போய் நிக்குது. இப்ப அப்படிதான் ஒரு நிலைமை இன்னைக்கு உங்களால் அது ஏற்பட்டிருக்கு என்பதையும் அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதே மாதிரி என்ன சொல்றாங்க, இந்த ஃபத்வாவை யாரு கொடுத்தா தெரியுமா? அது ஒரு மதவெறி அமைப்பு கொடுத்திருக்குது, அதனால அதை நம்ப வேணாம் அப்படின்னு ஒரு புழுகு, அண்ட புழுகு. ஏதோ குணம் இல்லைங்கிறத ஒரு தனி விஷயம் இருந்தாலும் அதை மறைக்கிறதுக்கு இது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இதை வந்து சொல்றது வந்து யார் சொல்கிறார்கள் தெரியுமா? அது வந்து ஒரு மதவெறி அமைப்பு, இந்த ஃபத்வாவை கொடுக்கிறது ஒரு மதவெறி அமைப்பு அப்படின்னு கிளப்பி விடுறானுங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம மதவெறி அமைப்ப நாங்க இந்த வெள்ள நிவாரணம், வெள்ளம் ஏற்பட்டதை சென்னையில, கடலூர்ல இந்த வெள்ளம் ஏற்படுகிற பொழுது நாங்கள் சொல்ல வேண்டாம், பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? உங்களை போன்று அன்பை போதிக்கக்கூடியவர்கள் இந்த சமூகத்தில் நாங்கள் பார்க்கவில்லை, உங்களை போன்று எங்களுக்கு இந்த நேரத்தில் அரணாக நின்றவர்கள் வேறு யாரும் இல்லை என்று சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள் சொன்னார்கள். நாங்க எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு சேவை செஞ்சோம், இது எதிர்பார்த்து செஞ்சோமா? ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி செஞ்சோமா? தேர்தல் நிக்கணும் எங்களுக்கு சீட்டு கிடைக்குங்கிறதுக்காக செஞ்சோம்? கிடையாது. மக்களுக்கு எதுவும் பாதிப்பு என்று சொன்னால் அந்த இடத்துல மனித நேயத்தை நாங்கள் செய்து காட்டினோம், மனித நேயத்தை நிரூபித்து காட்டினோம். எந்த அளவுக்கு எல்லா நிவாரண பொருளை கொடுக்கதான் முடிஞ்சிச்சு. கோடி கணக்குல வந்து நிவாரண பொருளை ரோட்ல தான் கொடுக்க முடிஞ்சிச்சு. அவர்கள் வசிக்கிற இடத்தில் சாக்கடை இருந்துச்சு, அந்த சாக்கடை வந்து அள்ள முடிஞ்சிச்சா?
அதெல்லாம் ஓடி போயிட்டாங்க. மனித நேயத்தை பத்தி பேசுறீங்களா? நீங்க வந்தீங்களா? சாக்கடை அள்ளி அள்ளிருப்பீங்களா? எத்தனை அவாள் வந்து அள்ளினாரு சொல்ல முடியுமா? ஆனால் நாங்க போய் அந்த வெள்ள நிவாரணத்துல நாங்கள் செய்த அந்த பணியை இன்றைக்கு தமிழகமே மெய்சிலிர்த்து பாராட்டி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு நாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து மதவெறி அமைப்பு என்று சொல்லி அப்படி பூசி முழுக பார்க்கிறார். உங்களுடைய பூச்சாண்டி எல்லாம் இங்க எடுபடாது, உங்களுடைய இந்த பேச்செல்லாம் இங்க இங்க ஈடுபடாது என்பதை இந்த ராம்தேவ் குரூப் வகைராக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். நாங்கள் இந்த அளவுக்கு களத்துல வேலை செஞ்சோமே, இதிலிருந்தே நாங்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை என்பது நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். அந்த மக்களே சொல்லி இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு அமைப்பு என்பதை நீங்கள் முதல்ல இந்த மக்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒட்டக மூத்திரம் இருக்குதே, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு மருந்துக்காக வேண்டி உண்ண சொல்லி இருக்கிறாங்க. அது மருந்துக்கு மட்டும்தான், எல்லா நேரத்திலும் குடிச்சுக்கிட்டு இருப்பாங்களா? மருந்துக்காக தேவைப்பட்டால் அதை உண்ணலாம், அவ்வளவுதான். அதை நாங்க வந்து எந்த நேரத்துல எந்த முஸ்லீம் குடிக்கிறதும் கிடையாது. அதை போய் நாங்க ஒரு பெரிய புனிதமாக நாங்கள் கருதுவதும் கிடையாது. ஆனால் மாட்டு மூத்திரத்தை நீங்க புனிதமாக கருதுறதுக்கு அதுல மருத்துவ குணம் இருக்கு என்று சொல்வதற்கெல்லாம் எந்த விதமான மருத்துவ ஆதாரமும் இல்லை என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இப்படி நீங்க சொன்னதனால இன்னைக்கு சாதாரண இந்துக்களாக இருப்ப இருக்கக்கூடியவர்கள் கூட, சாதாரண சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு இந்த பொருட்களை புறக்கணிக்க வேண்டிய நிலையில அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை இந்த ராம்தேவ் வகராக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதே மாதிரி பல பல அப்படி நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல விஷயம் இருக்குதுங்க. நாங்க முஸ்லிம் தயாரிப்புகளை தடுத்திருக்கிறோமா? அது மாதிரி நீங்க சாதாரணமா இருந்துட வேண்டியதானே. அப்ப நாங்க என்ன மத்தவங்களை போய் கையை பிடிச்சி இழுத்தோமா நீங்க வந்து வாங்காதீங்கன்னு சொல்லி? எங்க மக்களுக்கு நாங்கள் சொல்லுகிறோம், நீ நம்பக்கூடிய இந்த மார்க்கத்துல உனக்கு எது தடுக்கப்பட்டிருக்கிறதோ அது கலந்திருக்குன்னு சொல்லி நாங்க சொல்றது உன்னை எப்படி அது வந்து காயப்படுத்தும்? உனக்கு எதிரானதாக அது எப்படி அம அதாவது வந்து உனக்கு உங்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாங்க செஞ்சதா எப்படி ஆகும்? திட்டமிட்டு நாங்க செஞ்சதா எப்படி ஆகும்? அவனை எப்படி சொல்லலாம்? நீ வந்து அடுத்தவருடைய மதத்தில் அடுத்தவருடைய மார்க்கத்துல தடுக்கப்பட்ட ஒன்ன அப்படி கள்ளத்தனமா மார்க்கெட்ல விட்டுருக்கன்னு சொல்லி வேணா சொல்லலாம். அப்படி மறைச்சு வேணா நீ கொண்டு வந்து அதை விற்பனை பொருளை ஆக்கி சந்தையாக்க பாக்குறிய, அதை வேணா அயோக்கியத்தனம்னு சொல்லலாம். நாங்க சொன்னதை எப்படி சொல்ல முடியும்? எங்க மார்க்கத்தில் சொன்னதை நாங்கள் சொல்லும் பொழுது அதை வந்து பெரிய பாரதூரமான விஷயமாக அப்படியே உங்களுக்கு எதிராக நாங்கள் சதி வேலை செஞ்சது மாதிரி அப்படி இந்த வகைராக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி எந்த சங்கராச்சாரியர்களும் முஸ்லிம்களுடைய பொருளை நாங்கள் தடுக்கல, தடுங்க வாங்காதீங்கன்னு சொல்லி ஃபத்வா கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. கொடுத்துட்டு போங்க, மக்கள் வாங்காம இருந்துருவாங்க. அதுக்காக யாரு நியாயமாக நேர்மையாக வியாபாரம் செய்கிறார்களோ, யார்கள் உண்மையான தூய்மையான பொருட்களை வியாபாரம் செய்கிறார்களோ, என்ன மாதிரியான பிரச்சாரம் செய்தாலும் காசு கொடுத்து வாங்குறவன் அதான் போய் வாங்குவான். ஓசியில கொடுக்கிறவன் வேணா எது வேணா வாங்கிட்டு போவான். காசு கொடுத்து ஒருத்தன் வாங்குறான், அவன் வந்து மாட்டு மூத்திரம் கலந்த கலந்திருக்குன்னு சொன்னா வாங்குவான? வந்து காசு கொடுத்து ஒருத்தன் வாங்குறான், தூய்மையான பொருள் ஒருத்தன் விற்கிறான், அதை தானே வந்து வாங்குவான். ஆள் நீ என்ன வேணா சொல்லிட்டு போ, அது எங்களையெல்லாம் ஒண்ணும் பாதிக்காது. ஆனா என்ன, அப்படி நீ சொன்னால் அதுதான் மதவெறியாக இருக்கும். எந்த விதமான காரணமும் இல்லாமல் ஒரு சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை தவிர வேற ஒரு காரணம் இல்லாமல் நீ சொன்னால் அதுதான் மதவெறியாக இருக்குமே ஒழிய, நீ உங்க இப்ப அப்படி பார்த்தா ஐயர் வந்து முட்டை சாப்பிட மாட்டேன், ஏன்பா முட்டை சாப்பிடக்கூடாது நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்பியா? ஐயர் முட்டை முட்டை திங்க கூடாதுங்கிறாருல, கறி திங்க கூடாதுங்கிறாருல, அப்ப அவர்கிட்ட போய் நீ கேட்பியா நீ? அப்ப எப்படி நீ இப்படி எல்லாம் சொல்லலாம், நீ அப்படி சொல்லக்கூடாதான்னு போய் சொல்லுவீங்களா? அவங்க அவங்க சமூகத்திலே சொல்வதை யாரும் குறை சொல்ல மாட்டார்கள். அது மாதிரிதான் நாங்க எங்க சமூகத்திற்கு சொல்லிக் கொள்கிறோம். இந்த அறிவு கூட இவர்கள் இல்லாமல் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் முழுக்க முழுக்க எல்லா ஆதாரமே புழுகு மூட்டை தான், எல்லாம் புழுகி தள்ளுறதானே ஒழிய உண்மை இவர்களிடத்தில் இருந்தால் அன்றைக்கு ஆம்பளை புள்ள பொறக்கணும் வித்த அந்த அந்த லேகியத்திலே நீ நிரூபிச்சு உன்னுடைய நம்பகத்தன்மை நிரூபித்திருப்பீர்கள் என்பதை இன்றைக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இந்த ஃபத்வா என்பது நாங்கள் யாரையும் தடுப்பதற்கல்ல, எங்களுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை நாங்கள் மக்களுக்கு எங்கள் மக்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இவ்வளவுதான ஒழிய இதுல யாரையும் நாங்கள் திட்டமிட்டு அவர்களை வஞ்சிக்க வேண்டும், அவர்கள் சொன்னதுனால நாங்கள் ஃபத்வா கொடுக்கிறோம், அவங்களுடைய கம்பெனிக்காக நாங்கள் ஃபத்வா கொடுக்கிறோம் கிடையாது. ராம்தேவ் பிறப்பதற்கு முன்பாகவே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே மாட்டு மூத்திரம் தடுக்கப்பட்டது என்று சொல்லி எங்களுடைய மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அந்த கருத்தை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோமே ஒழிய அவர்களை காயப்படுத்த வேண்டிய நோக்கம் எங்களுக்கு இல்லை என்பதையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இது மாதிரி ஆயிரம் ராம்தேவ் செஞ்சாலும் அதையும் ஹராம் என்று சொல்லுவோம். மார்க்கத்துக்கு முரணாக சந்தை பொருட்கள் கொண்டு வந்தாங்க, அதையும் நாங்கள் எங்களை மார்க்கம் தடுத்திருந்தால், மார்க்கத்திற்கு எதிரான அந்த ஒரு விஷயத்தை அதில் கலப்பட பொருளாக அவர்கள் செய்து இந்த மார்க்கெட்டில் சந்தையில கொண்டு வந்திருந்தால் அதையும் நாங்கள் கூடாது என்று தான் நாங்கள் சொல்வோம். அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதை இந்த சமூகத்திற்கு சொல்லிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.